Karate Muniyappan Swamy திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மகராசி நேயர்களுக்கு வணக்கம். மாதத்தின் வாழ் வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. ம மகராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போன மாதம் சொன்னது போலவே தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பயணமாகவே இருப்பீங்க. சிறு சிறு அதாவது பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சக்கரம் ஒரு இருக்கிறது எப்படி ஒரு நிலையாக ஒருத்தர் நிற்காதோ, அச ஒரு காற்று எதுக்காக அவர் அசைஞ்சிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு அசைவு அசைஞ்சு இடம் விட்டு இடம் மாறுறது, போகிறது வர்றது, சிறு பயணம் பண்ணுறது, சுற்றிட்டே இருக்கிறது, உங்கள் செயல்பாடு பூரா இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்னா அப்படி தான் இருக்கும். இதுதான் உங்களோட வரைபடம். ஓகேங்களா? இதை பார்த்து பலன் சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்படி தான் இருக்குமான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தான் சூழ்நிலை நீங்கள் இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முயற்சியில் நீங்கள் இருந்துக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டத்தில் அவங்களோட உதவி நாடுவீங்க. அவங்க உதவி கரெக்டாக கிடைக்குமான்னு கேட்டால் ஓரளவு ஓரளவு கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட சுகபோகத்தை அவங்க பார்ப்பாங்களே தவிர நம்மளோட இதை பார்க்க பெருசாக பார்க்க மாட்டாங்க. பெருசாக நீங்கள் கண்டுக்க வேண்டாம். இருந்தாலும் அவங்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் இளைய சகோதர சகோதரர் கா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு மனை கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, ஓகேங்களா? இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்களா பண்ணுவாங்க. இப்போ அவங்க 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 பார்த்தீங்கன்னா அவங்க பங்கு இது குலதெய்வம்லாம் ஒன்றா தான் இருக்கும். அவங்க அவங்க சரி அவங்க குலதெய்வம் போகிறதுக்கு உண்டான அவங்களும் ஒரு அமைப்பு, அவங்க குலதெய்வம் போகிறது வரதுலாம் அவங்க நல்லாயிருக்கும், அவங்களும் நல்லாயிருக்கும். சரிங்களா? சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது அதுக்கு அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் பெருசாக எதுவுமே நம்ம வந்து கணக்கு கணக்கிட்டு கூடாது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே குறைச்சி கணக்கு போட்டுக்க வேண்டாம், ஹைலைட்டாக கணக்கு போட்டுக்க வேண்டாம். லெவலாக கணக்கு போட்டுட்டு இருந்தாவே ஒரு கணக்கு லெவலான கணக்கில் இருந்தாவே நம்மளுக்கு வருமானம் பொருளாதாரம் வாழ்வாதாரம் கரெக்டாக வந்துகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய கன க கனவு காண்டும், நம்மளுக்கு வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும், அதை பண்ணது பண்ணு ப பல எண்ணங்கள்லாம் வரும். அந்த எண்ணங்கள்லாம் வந்து இப்போ அடுத்தது கிரக கிரக சூழ்நிலை உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதான நிதானத்தோட நீங்கள் அணுகிறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னாக்கா போன மாதம் சொன்னது போலவே தான் நீங்கள் ஒரு தடவை சாப்பம் வாங்க ஒரு சாப்பங்கள் வாங்க வேண்டியது வரும், நீங்கள் சாப்பங்கள் கொடுக்க வேண்டியது வரும். அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் உஷாராக க கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்குங்களேன். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து வீண் வாக்குவாதம், வீண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ச ஒரு சாப்பிட்டுக்குவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடுமான்னு கேட்டாக்க வந்துடும். ஓகேங்களா? அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பெண் சாப்பம் வந்துடுமா? பெண் சாப்பம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனைவிகளாக நம்மளுக்கு வந்து டப்புன்னு நம்ம சாப்பிட விட்டுறது, நம்ம கூட்டாளிங்க விடுறது, சமூகத்தில் யாராவது நம்மளுக்கு நமக்கு நம்மளுக்கு சாப்பிட விட்டுறது, நாம் யாருக்கே விடுறது, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த கூட்டாளிங்க கூட்டாளிங்களும் சரி, நம்ம ச சமூகத்தரும் சரி, இந்த பார்த்து அதை பார்த்து நம்ம கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் பிடிமானம் கம்மியாக தான் இருக்குங்க. அதான் கொஞ்சம் பார்த்து நிதானமாக சொ அதுதான் சூதனமாக சொ சூட்சமாக சொல்கிறோம். இந்த மாதிரி இப்போ லெவலாக இருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பங்களை கொடுத்துடாதீங்க, வாங்கிட வாங்கி வாங்கிட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வண்டி வீடு வாகனம் யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சொத்து நம்ம நம்ம நமக்கு வருமா? நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சொத்து சொத்துக்கள் இருந்தால் நம்ம வந்து பூர்வீக சொத்து இருந்தாலும் நமக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் சின்ன பஞ்சாயத்து சின்ன பிரச்சனைக்கு அப்புறம் வரும். இப்போ பூர்வீக பிரச்சனை கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த அந்த பிரச்சனைலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வுக்கு வந்துடும். தீர்வுக்கு வந்து நம்ம நடைமுறைக்கு வந்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நம்ம ஒரு கை கைப்பற்ற அளவுக்கு வந்துருமா? அதாவது பூர்வீக சொத்து, ஓகேங்களா? அப்போலி சொத்து பூர்வீக சொத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி தாயார் சொத்து, அதே மாதிரி பூர்வீக சொத்து, தாயார் வழி பூர்வீ பூர்வீக சொத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுவும் ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை வராது. ஓரளவுக்கு வந்து கரெக்டாக அப்போ வழி சொத்து வரும், தாயார் வழி சொத்து வரும், வரதுக்குண்டான வாய்ப்பு. அப்போ இரு பக்கமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைப்பற்றக்கூடிய அமைப்பு, வீடு வாசல் அங்கேயே கட்டக்கூடிய அமைப்பு, ஓகேங்களா? கைப்பற்றி இந்த இடத்துல கிளியர் பண்ணிக்கூடிய அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். சில தாமதம், தடை, தாமதம், சில பிரச்சனைக்கு அப்புறம் இது நடக்குமா கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்மளுக்கு பூர்வீகத்துக்கு சொல்லியாச்சு. குலதெய்வம் பார்த்து இந்த காலகட்டங்களில் குலதெய்வம் இப்போ வந்து குலதெய்வத்தில் எந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் வச்சுக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் பொருளாதார வாழ்வாதாரம் எல்லாம் கிடைக்கும். ஆனால் சில சில பிரச்சனை வரும், குலதெய்வம் நம்ம போக முடியாது. அப்படி போனாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கும். ஆனால் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக பொருளாதார வாழ்வாதாரம் நல்லா சிறப்பாக நல்லாயிருக்கும், அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து குலதெய்வம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டப்படி படிக்கிறவங்க, பேருப்புகள் பேருப்புகள் பட்டப்படி படிக்கிறவங்க, பேருப்புகளோடு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வம் அணுகும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக சூப்பராக இருக்கும் இந்த மகராசினியருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தமாக குலதெய்வம் அணுகுனீங்கன்னாவே தொழில் அருமையாக பட்டாசு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களோட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெளியூர் போகிறது, தூரத்து பயணம் போகிறது, மாவட்டத்து மாவட்டம் மாநிலம் மாநிலம் போகிறது, ஒரு பயணம் சந்தர்ப்பம் ஏற்படும். ஏற்படுத்திட்டு போயிட்டு வந்து நல்லா காரத்தை நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் படிக்கிறது, விகேஜிடி, ஊர் விட்டு ஊர், மாநிலம் மாநிலம், வெளிநாடு, வெளியூர் இப்படி அனுப்பி வைக்கிற யோகங்கள் அமைப்புகள் இந்த காலகட்டம் வரும். வந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. அவங்க தலையெழுத்து நல்லா மாறும், அவருக்கு அற்புதமாக சிறப்பாக வருவாங்க. ஓகேங்களா? Right, okay. அது அதுபோல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திருமண காலங்கள் எப்படிங்க இருக்குது, நல்லா இருக்குதுங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திருமணம் பார்த்தீங்கன்னா இந்த கால கால காலகட்டங்களில் திருமணம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் கொஞ்சம் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணங்கள் ரொம்ப ரொம்ப தடைப்படும். அந்த தோஷத்தை கழிக்கிறது கூட ஒரு ஒரு விமோசனம் கிடைக்காது. அப்படி தோஷம் கழிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது கழிச்சு சரியாக போச்சாங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது டென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு நம்பிக்கை இல்லாத நம்ம சந்தேகப்பட்டுட்டே இருக்க மாதிரி இருப்போம் இருப்போம். அப்போ திருமண கா காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆரம்பிங்க. இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த காலகட்டத்தில் ஆரம்பித்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இந்த மலை மேலே உள்ள துர்க்கி அம்மை, ஒரு அம்மா அம்மன் தெய்வம், இந்த பெரியாண்டிச்சி அம்மா, நாகம்மா, காளியம்மா, துர்க்கி அம்மா இதெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் பெண் இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு பெண்ணுக்காக இருக்கட்டும் ஆணுக்காக இருக்கட்டும் உங்களுக்கு ஒரு சிறப்பான வரன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு யுக்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூரியன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அந்த நான் சொன்ன ஆலயங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய வழிபாடு பண்ணணும். சூரிய வழிபாடு பண்ணி நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சிங்கன்னா சிறப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். அப்போ இருதார உடைய ஜா தோஷமெல்லாம் இந்த காலகட்டங்களில் இருதாரம் உடைய ஜா தோஷமுடைய ஜாதக மகராசினியருக்கு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரி அணி அணுகி பாருங்கள். சிறப்பாக உங்களுக்கு வெற்றிகரமாக உங்களுக்கு ஒரு பயன்பெற பயன்படுற மாதிரி இருக்கும் பரிகாரம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கிற இருக்கிறீங்க. ஓகேங்களா? ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு கிணறு தோன்ற உழவாளியாக இருக்கிறீங்க, ஒரு போர் போர் குழி போகிறவங்களா இருக்கிறீங்க, ஒரு ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி எதுனா எடுத்துக்கலாம், கோர்ட்டு சம்மந்தம் எதுனா எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இது எப்படிங்க இருக்கும் பாயிண்ட் அப் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, ஆப்பும் இல்லை, அதாவது அப்பும் இல்லை டவுனும் இல்லை, நடுநிலையாக இருக்கக்கூடிய செயல்பாட்டில் இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ கோர்ட் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா நடுநிலையாக இருக்கும். ஒரு ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வருமானு கேட்டாக்கா கொஞ்சம் தாமதத்தோடு வரும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதான் டைம் ஆகிட்டே இருக்குது. நீ எவ்வளோ சொல்ல வேண்டியிருக்குது, டைம் தான் பத்தாது. நான் இவ்வளோ முடிச்சாகும். நன்றி நன்றி, வணக்கம்.